தேவ சமூகத்துல திறப்பில் நின்று முழங்கால முடக்கு, முழங்கால தேவன் பக்கமாய் திருப்பு, முகத்தை திருப்பு. ஆண்டவர் சமூகத்துல கர்த்தரை நோக்கி தேசத்துக்காக அழு. யாரு எலெக்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாம் அமைதியா இருக்குன்னு நினைச்சிருக்கிறீங்களா? இன்னும் கொரோனா வராதுன்னு நினைச்சுக்கிறீங்களா? தேசம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. தேசத்துல பயங்கரமான அழிவுகள் வரப்போகுது. ஏற்ற செலவு ஏற்ற சீற்றங்கள் வரப்போகுது. மறுபடியும் தேசத்துல அழுகுரல் எழும்ப போகுது. ரத்தம் சிந்துதல் எழும்ப போகுது. விபத்துகள் பார்க்கிறோம். எத்தனை விபத்துகள், எத்தனை ஆத்மா மரித்து போகிறாங்க. நேற்று மாலையில் நடந்த காரியம், ஒரு வாலிபன், வாலிபன் சொல்ல முடியாது, முப்பத்தி ரெண்டு வயசு, வாழ வேண்டிய வயசு, வீட்டில் ஏதோ பிரச்சனை, அவன் போய் தூக்கு போட்டு இறந்துட்டான். எவ்வளோ கொடுமைங்க. தற்கொலை ஆவி ஒரு பக்கம் கிரியை செய்து கொண்டிருக்குது. ஜெபிக்கிற தேவ பிள்ளை எங்க போன? திறப்பள்ளி பண்ணி சொன்னி எங்க போன? அவனுடைய இருதயம் துக்கமா இருக்குது.